எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? எல்லாரும் எழும்பி நிற்போம். ஆண்டவர் அப்பாவுக்கு செய்த கிருபையில் மிகப்பெரிய பங்கை என்னுடைய அம்மா எடுத்திருக்கிறாங்க. குடும்பத்தை ஐம்பது ஆண்டுகளாக சுமந்து வந்து அவங்க அப்பாவுக்கு அவங்க செய்த உதவிகள், எங்களுக்கு அவங்க காட்டின அன்பு மறக்க முடியாது. அதனால தான் நாங்கள் இப்படி இருக்கோம். சிறு வயது முதலே அம்மா எங்களை உட்கார வச்சு அப்படியே போதிச்சு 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 வசனத்தை சொல்லி கொடுத்து வளர்த்ததை மறக்க முடியாது. அம்மாவுக்கு டெடிகேட் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாட போகிறோம். நீங்கள் எல்லாருமே எங்கள் குடும்பம் தான், அதனால் நீங்கள் எல்லாரும் எங்களோட சேர்ந்து இந்த பாட்டு பாடுங்க. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். தீர்மானம் எடுக்கலாமா? எங்கள் குடும்பம் மாத்திரம் நம்ம எல்லாருமே அந்த தீர்மானத்தோடு அந்த பாட்டை பாடி நம்ம என் ஆத்துமாவை சொல்லுவோம். நானும்
என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம்.
எல்லாரும் சொல்லுவோம்.
நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா.
கர்த்தரையே
சேவிப்பது ஆகாததென்று கண்டார். கர்த்தரையே சேவிப்பது
என்று கண்டார். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். யாரை நீ
சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய்.
இரண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோம்.
நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா.
கடைசியாய் ஒரு முறை.
நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம்.
கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. நானும் சேவிப்பேனே,
நானும் சேவிப்பேனே, நானும் சேவிப்பேனே,
நானும் சேவிப்பேனே,
நானும் சேவிப்பேனே, நானும் சேவிப்பேனே.